இன்றைய நாளை பயனுள்ள நாளாக மாற்ற வேண்டும் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாளும், ஐயோ இன்றைக்கி நாள் வேஸ்ட்டாக போச்சே அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், நைட்டு தூங்க போகிற நேரத்தில் சார் இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம், இன்னைக்கு நாளை ஃபுல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் நம்ம ஒவ்வொரு நாள் காலையில் எழுந்திருக்கும் போது நம்ம என்ன நினைப்போம்னா, இந்த நாளை நம்ம பயனுள்ள நாளாக மாற்ற வேண்டும். இப்போ இன்றைக்கி நைட்டு நம்ம தூங்க போகிறோம்னா அப்போ நாம் என்ன நினைப்போம் அப்படின்னா, நாளைய நாளை வந்து நாளைக்கு இருக்குது, அதை வந்து நம்ம பயனுள்ள நாளாக மாற்றணும், நல்ல பயனுள்ள வேலைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றே கூட நம்ம யோசித்து வச்சுருப்போம். நேற்று நைட்டே யோசித்து வச்சுருப்போம், இன்றைக்கி வந்து இன்றைய நாளை வந்து பயனுள்ள நாளாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பயனுள்ள செயல்களை செய்ய வேண்டும், அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையை முடிச்சிடணும் அந்த வேலையை முடிச்சிடணும்னு சொல்லிட்டு நம்ம திட்டமிட்டு வச்சுருப்போம். அப்படி நினச்சா மாதிரியே அந்த நாளை பயனுள்ள நாளாக மாற்ற வேண்டுமென்றால் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். காலையிலே நீங்கள் என்ன பண்ணுங்கள், முதல் கடமை உடற்பயிற்சி செஞ்சுருங்க. உடற்பயிற்சி நல்ல ஒரு 4 கிலோமீட்டர் போய் ஓடிட்டு வந்துடுங்க. ஓடிட்டு வந்துட்டிங்கன்னா அன்றைய நாளை கண்டிப்பாக நீங்கள் நினச்சா மாதிரியே பயனுள்ள நாளாக மாற்றி விடலாம். உடற்பயிற்சி எதுவுமே செய்யாமல் நீங்கள் நினச்சா மாதிரியே இன்றைக்கி நிறைய வேலைகளை செய்து முடிச்சிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி அந்த நாளை வந்து பயனுள்ள நாளாக மாற்ற முடியாது. நீங்கள் செய்து முடிக்கணும்னு நினச்ச அந்த வேலைகளை செய்ய முடியாது. நீங்கள் செய்து முடிக்கணும்னு நினச்ச வேலைகளை செய்து முடிக்கணும் அப்படின்னா இன்றைக்கி காலையிலேயே என்ன ஆரம்பிச்சிடணும், மொதல் வேலையாக உடற்பயிற்சி செஞ்சிடணும். உடற்பயிற்சி செஞ்சுட்டு போயிட்டு ஒரு 4 கிலோமீட்டர் ஓடிட்டு வந்துடணும். ஓடிட்டு வந்துட்டால் அன்றைய தினத்தை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி என்னென்ன வேலையெல்லாம் செய்யணும்னு நினச்சிங்களோ அந்த வேலைகள் அனைத்தையும் செய்து முடித்து விடுவீர்கள். அன்றைய நாளில் நீங்கள் பயனுள்ள நாளாக மாற்றி விடுவீர்கள். அன்றைய நாளை நீங்கள் பயனுள்ள நாளாக மாற்றி இரவு தூங்கும்போது அப்பாடா இன்னைக்கு வந்து இன்றைய பொழுதை நம்ம வந்து சிறப்பாக பயன்படுத்தினோம், இன்றைய நாளை நாம் பயனுள்ள நாளாக மாற்றினோம், பயனுள்ள செயல்கள் நாம் திட்டமிட்டபடி நான் என்னென்ன வேலையெல்லாம் செய்யணும்னு நினச்சோமோ அதை நம்ம செய்து முடிச்சிட்டோம், அதை விட அதிகமாகவே நம்ம செய்து முடிச்சிட்டோம். காரணம் என்னென்னா நீங்கள் காலையிலே உடற்பயிற்சி செஞ்சீங்கல்ல, அதுதான் காரணம். காலையிலையும் மாலையிலையும் உடற்பயிற்சி செய்யுங்க. அப்போ தான் வந்து அந்த நாளை நீங்கள் பயனுள்ள நாளாக மாற்றவே முடியும். நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கணும் அப்படின்னா உடற்பயிற்சி செஞ்சால் மட்டும்தான் முடியும். உடல் உழைப்பில் ஈடுபட்டு உடற்பயிற்சி, உடலுக்கு பயிற்சி, உடல் உழைப்பு இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நினச்ச மாதிரியே ஒவ்வொரு நாளையும் பயனுள்ள நாளாக மாற்ற முடியும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளியும் வந்து நேரத்தோட முக்கியத்துவத்தை நீங்கள் உணரணும். உங்களுக்கு தெரியுது நேரத்தோட முக்கியத்துவம், ஆனால் நம்ம கண்ணு முன்னாடியே அது பயனற்ற நாளாக போய்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு நம்ம அதாவது மதிப்பு மிகுந்த அந்த நேரம் நம்ம கண்ணு முன்னாடியே பயனில்லாத வகைகளாக தேவையில்லாமல் வீணாக போய்கிட்டே இருக்குது. நம்ம கண்ணு முன்னாடியே போய்கிட்டு இருக்குது, வீணாக செலவழிந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணி நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. காரணம் என்னென்னா உடற்பயிற்சி செய்யலை.
காலையில் உடற்பயிற்சி செய்யலை. உடற்பயிற்சி செஞ்சுருந்தீங்கன்னா ஒவ்வொரு நாளையும் நீங்கள் பயனுள்ள நாளாக கழிக்க முடியும். ஒவ்வொரு மணித்துளியோட அருமை அப்போ தான் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியலாம், நேரத்தோட முக்கியத்துவங்கிறது உங்களுக்கு தெரியலாம். ஆனால் அதை வந்து பயன்படுத்தும் போது தான் உண்மையிலேயே நீங்கள் அதோட நேரத்தோட முக்கியத்துவத்தை உணர்ந்திருக்கிறீர்கள் என்று அர்த்தம். உங்கள் அறிவுக்கு தெரியலாம் நேரம் என்பது போனால் அது போனால் வராது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை நீங்கள் அந்த நேரத்தை பயன்படுத்தி பயனுள்ள வேலைகளை செய்து முடிக்கும்போது தான், பயனுள்ள வேலைகளை செய்து முடிக்கும்போது தான் அப்போ நீங்கள் உண்மையிலே உணர்ந்திருக்கிறீர்கள். அந்த உணர்தல் அது எப்போ நடக்கும் அப்படின்னா நீங்கள் உடற்பயிற்சி செய்யணும். காலையிலே வந்து உடற்பயிற்சி செய்து விட வேண்டும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த நாள் முழுக்க கண்டிப்பாக நீங்கள் சிறப்பாக பயன்படுத்துவீங்க. காலையிலையும் மாலையிலையும் உடற்பயிற்சி செஞ்சுருங்க. அந்த ஒவ்வொரு நாளையும் நீங்கள் பயனுள்ள நாளாக உங்களால் மாற்றாமல் உங்களால் தூக்கமே வராது. உங்களால் வேறு வழியே இல்லை. பயனுள்ள நாளாக நீங்கள் மாற்றி விடுவீர்கள். உடற்பயிற்சி செய்யலை அப்படின்னா கண்டிப்பாக அது முடியவே முடியாது, சாத்தியமே இல்லை. உடற்பயிற்சி செய்யலை அப்படின்னாக்கா நீங்கள் நினைப்பீங்க, நினச்ச விஷயத்தை எதையுமே செய்ய முடியாது.